அத்தை, இன்னைக்கு மதியம் என்னத்த லஞ்சு?
இன்றைக்கி லஞ்ச் பார்க்குறதுக்கு முன்னாடிமா 2 நாளாக நம்ம வந்து வீடியோ போடல. ஏன்னா எங்கள் பேத்தி சாய் தன்சிகாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. ரொம்ப கொஞ்சம் கோல்டாக இருந்தது, 2 நாளாகவும் ஃபீவராக இருந்தது. அதனால தான் எங்களால் வீடியோ போட முடியல. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னாவே ஒரு வேலை மேலே போகாது, ரொம்ப அதையே நினச்சி தான் ஃபீலிங்காகவே இருந்தது. அதனால தான் எங்களால் வீடியோ போட முடியல. இனிமேல் டெய்லி வீடியோ வந்துடுங்க. எங்கள் பாப்பா இப்போ நார்மல் ஆகிட்டா, நல்லா இருக்கா. வாங்க இன்றைக்கி என்ன லஞ்ச் பார்க்கலாம். இன்றைக்கி ஒயிட் ரைஸு நல்லா ஆற வச்சாச்சு. இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி முக்கியமாக என்னென்னா சைட் டிஷ் வந்து இந்த மாதிரி முட்டை தான் செஞ்சுருக்கேன். நம்ம முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணலாம், இல்லை முட்டை குழம்பு கூட செய்யலாம். ஆனால் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாலாம் போட்டு இந்த மாதிரி ரோஸ்டட் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வச்சுருக்கோம். முருங்கைக்காய் சாம்பாருக்கும் இந்த முட்டை ரோஸ்டடுக்கும் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.